மேடம், உங்களை சின்ன குயில் சித்ரான்னு தான் கூப்பிடுவாங்க. நீங்கள் நாற்பத்தேழு வருஷமாக பாடுறீங்க, இருபத்தஞ்சாயிரம் பாட்டு, ஆறு நேஷனல் அவார்டு. இப்போ பெரிய குயிலாக இருப்பீங்க. இன்னைக்கு உள்ள க இல்லை இல்லை சாதனை இல்லை, உங்கள் வாய்ஸ் மாத்திரம் அழகு இல்லை, நீங்களே அழகாக இருக்கீங்க.
சைஸில் தான் பெரிய குயில்.
ஏதாவது டிவி சீரியலில் தமிழ், மலையாளம், தெலுங்குல உங்க நடிக்க கூப்பிட்டுருக்காங்களா
நான் கஷ்டப்பட்டு பாடி வெளியில் வராத படங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் ஜானகி அம்மா கிட்ட இன்னும் ஒரு ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட், அம்மாவோட நேச்சர் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நம்மளே ஒரு அம்மா மாதிரி எப்பயும் அணைச்சிப்பாங்க.
Madam?
Three hours three hours தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
Twenty six to twenty eight songs.
Twenty eight வரைக்கும், twenty six to twenty eight songs. அது எவ்வளோ நேரம் போகுது அப்படி.
சித்ரா மேடம், நீங்கள் எதிர் இருபத்தஞ்சாயிரம் பாட்டு பாடினா கூட தன்னம்பிக்கை உள்ள பாட்டாக வந்து இந்த ஒவ்வொரு பூக்களே பாட்டு வந்து இன்றைக்கும் வந்து அவ்வளோ பேசப்படுது. அந்த பாட்டோட அனுபவத்தை சொல்லுங்கள். எவ்வளோ பேர் வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம், எங்களுக்கு ரொம்ப அது வந்து என்கரேஜாக இருந்துன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், எனக்கும் ஒரு சில கச்சேரிகளில் போகும்போது நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சு வாழ்க்கை வேண்டாங்கிற ஒரு முடிவில் முடிவெடுக்கும் போது இந்த பாடல் கேட்டவங்க அந்த அந்த முயற்சியிலேருந்து வெளியில் வந்துட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு பேர், நிறைய இல்லை, ரெண்டு மூணு பேர். ஸோ ரொம்ப சந்தோஷம்தான். அந்த ஒரு அந்த ஒரு பாட்டில் வந்து நான் என்னோட கான்ட்ரிபியூஷன் ஒன்றும் இல்லை. பா விஜய் சார் எழுதுனது, பரத்வாஜ் சார் இசையமைத்தது, நான் பா என்னோட குரல் கொடுத்தேன், அவ்வளோதான் நான் அதில் செஞ்சேன். ஆனால் அது நிறைய பேரோட மனசில் போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். ரெக்கார்டிங்கில் வந்து சேரன் சார் வந்து நான் பாடிட்டு பாடிட்டு போயிட்டு அடுத்த நாள் மறுபடியும் என்ன வர சொன்னாங்க. அதில் ஒரு சில வரிகள் இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு மூணு லைன்ஸ் என்னை மறுபடியும் பாட வச்சாங்க. அப்படி தான் அந்த பாடல் வெளிவந்தது.
மேடம்
இல்லை இல்லை, என்னோட சேர்ந்து நாலு சிங்கர்ஸ் இருக்காங்க. மது பாலகிருஷ்ணன் அவர் இருக்கார், சத்யபிரகாஷ் இருக்கார், திஷா பிரகாஷ்ன்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக ஒரு புது பாடகி ரொம்ப அருமையாக பாடும், அவங்களும் கலந்துக்கிறாங்க.
மேடம் இந்த இரு
ரூபா ரேவதின்னு ஒரு சிங்கர், அவங்க பாடுவாங்க, அதை அதோட வயலினும் வாசிப்பாங்க. நாங்கள் இவ்வளோ பேர் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். மூணு மணி நேரம் எல்லாம் பாட முடியாது.
மேடம் இந்த இருபதாயிரம் பாட்டுலேருந்து இந்த இருபத்தாறு இருபத்தெட்டு பாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களா, இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணுறாங்களா, இல்லை ரசிகர்கள் செலக்ட் பண்ணியிருக்காங்களா?
நாங்கள் எல்லோரும் ஒரு டீமாக உட்காந்து தான் செலக்ட் பண்ண போகிறோம். பாப்புலரான சாங்ஸு ஜனங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி எல்லாருக்கும் அவங்கவங்க சாய்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் செலக்ட் பண்ண போகிறோம்.
எங்களுக்கு இருபதாயிரம் பாட்டும் பிடிக்கும்.
லிஸ்ட் போடுறது ரொம்ப கஷ்டம். இந்த லிஸ்ட் போடுறது ரொம்ப கஷ்டம்.
மேடம், நீங்கள் அறிமுகமாகி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் இது வரைக்கும் ஒரு தனி கச்சேரி பண்ணணும்னு ஏன் நினைக்கல? இப்போ ஆரம்பித்து பண்ணுறதுக்கு உண்டான காரணம் என்ன?
அப்படின்னு இல்லை, நான் தமிழில் கச்சேரிகள் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வெளிய கிராண்ட் பெருசாக அந்த கிராண்ட் ஸ்கேலில் பண்ணலை. நான் மலையாளத்தில் நிறைய கச்சேரிகள் பண்ணுறேன், தமிழில் கூட பண்ணியிருக்கேன். ஆனால் இவங்க செய்கிற மாதிரி இந்த மாதிரி ப்ரெஸ் எல்லாம் வச்சு ஒரு கிராண்ட் ஒரு ஸ்கேலில் ஒரு விஷுவல் ஆடியோ விஷுவல் ட்ரீட் மாதிரி நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. நான் கொஞ்சம் ஆர்டினரியாக தான் போயிட்டுருக்கேன்.
மேடம், லைவ் கான்செப்டில் நம்ம ஏஆர் ரஹ்மான் சாரும் இளையராஜா சாரும் வருவாங்களா? இன்வைட் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவோம். அவங்க அவங்க ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க.
ஏன்னா வந்து இளையராஜா சாங் வந்து பாடினாவே வந்து அவர் ஏதாவது சொல்லுவார். அவர் ஏதாவது சொன்னார்னா உங்களோட பதில் என்ன இருக்கும்?
இல்லை இல்லை, இந்த இருபத்தெட்டு சாங்குமே முறைப்படி எல்லா இடத்துலையும் அனுமதி வாங்கி தான் பண்ணியிருக்கு. ஸோ அதனால யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
சித்ராமா அச்சா, நீங்கள் அதை ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் வந்து அந்த டிராயிங் ஒன்று காமிச்சிங்க. அந்த டிராயிங் வந்து இப்போ தான் வந்து சொல்கிறீங்க.
ஆனால் முறைப்படி அனுமதி வாங்கியிருக்கு, முறைப்படி அனுமதி வாங்கியிருக்கு.
உங்களோட டிராயிங்ஸ் வந்து எனக்கு தெரியும், டிராயிங்லாம் வரைவேன்னு சொல்லியிருக்கீங்க. இங்கேருந்து தான் ஓப்பனிங் ஆச்சுன்றீங்க. சென்ட்ரல்லேருந்து என்ன ஓப்பனிங் ஆச்சு? எந்த பாஸ்ட்டு பாட்டுக்காக உங்களை வந்து கூப்பிட்டு இந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு சொன்னது?
ஃபர்ஸ்ட் சாங்கிന്റെ കാര്യമാണ്.
ம்
ஃபஸ்ட்டு சாங் வந்து ஆக்சுவலி நான் என்ன தமிழ்நாட்டுக்கு இளையராஜா சார் அழைச்சதே பூவே பூச்சுடுவா படத்துக்காக. அதோட மலையாளம் வேர்ஷன் நோக்குத்தா தூரத்து கண்ணும் நட்டுன்னு ஒரு மூவி, ஃபாசில் சார் டைரக்ட் பண்ண மூவி. அதில் வந்து நான் பாடியிருந்தேன். நதியா மொய்து அவங்களும் இன்ட்ரொடக்ஷன், நானும் அப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன் மலையாளத்தில் கூட. அப்போ ராஜா சார் அந்த மூவி பார்த்துட்டு இந்த அந்த ஹீரோயினுக்கு இந்த வாய்ஸு சூட் ஆகுது, சரி இந்த வாய்ஸை யூஸ் பண்ணிக்கலாம், சென்னையில் வந்து கொஞ்சம் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிக்கிறேன், வர சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தார். ஃபாசில் சார் தான் எனக்கு சொன்னார், நீங்கள் சென்னைக்கு போகும்போது ராஜா சாரை போய் மீட் பண்ணுங்கள், அவரை செக் பண்ண. முதல்ல இவர் கிண்டல் பண்ணுறாரு, ராஜா சார்கிட்ட எல்லாம் போவேன்னு நான் நிஜமாகவே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி தான் ராஜா சார்கிட்ட தாசண்ணாவோட மேனேஜராக இருந்த குஞ்சுண்ணின் வயலினிஸ்ட் அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போகிறார் ராஜா சார்கிட்ட. அங்கே வாய்ஸ் டெஸ்ட் பண்ணி அடுத்த நாள், ஆனால் புவே பூச்சொடவாக்கு முன்னாடி நீதானா அந்த குயிலுங்கிற படத்தில் பூஜைக்கு ஏற்ற பூ இதுங்கிற பாடல் பாட வச்சார்.
இன்னொன்று ஆக்சுவலாக நீங்கள் இளையராஜா சார் பாட்டு தான் அதிகமாக வந்து பாடினது, நிறைய பேர் ரசித்தது. ஸோ ஆனால் இளையராஜா சாரை வந்து இங்கே சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் இப்போ நடிக்கிறார். அவர் வந்து அவன் இவன் சொல்லியிருக்கார். இது பாடகர் மத்தியில் யாருமே வந்து கண்டனம் தெரிவிக்கல.
இல்லை அண்ணா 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 இல்லை ஒரு நிமிஷம். பாலா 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 ஒரு நிமிஷம் பாலா பாலா. இது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இவர் கேட்டார், நம்ம வெற்றிவேல் சொன்னாரு, இவ்வளவு வருஷம் ஜேர்னில ஏன் கச்சேரி பண்ணலன்னாங்க. அந்தந்த சின்ன சின்ன கச்சேரி பண்ணும்போது இவ்வளோ மீடியா முன்னாடியும் இவ்வளோ ஆட்கள் முன்னாடியும் பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது இந்த கேள்வி இந்த இடத்துக்கு தேவையில்லாதது. நம்ம தனியா அவங்க ரூம்ல இருக்கும் போதோ இதை இது கேட்டுக்கலாம். கொஞ்சம் ரிக்வஸ்ட் இல்லை இல்லைம்மா, கரெக்டுமா, அது இந்த கான்செப்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்வி.
இல்லை அவங்களுடைய குருநாதர்ன்றதால நம்ம கேட்கலாம்ல.
இது வந்து இவங்கன்னு இல்லை, இந்த கேள்வி நீங்க வேற யாருக்காக வேணா கூட கேட்கலாம். ஆனா கேள்வி கேட்கக்கூடாத இடம் இது இல்லை. அதனால தவிர்த்துருங்க. நன்றி, வணக்கம். எங்களின் வரவேற்று வந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Sir, madam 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 இப்போ நீங்கள் இருபதாயிரம் சாங்ஸ் பாடியிருக்கீங்க. ஆனால் அந்த சாங்ஸில் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எது? ஏதாவது ஒரு சாங்ஸ் மிஸ் பண்ணியிருப்பீங்க. என்னை விட அந்த வேறு யாராவது பெரிய ஆர்டிஸ்ட்டு சம்திங் பாடியிருப்பாங்க. அது ஏதாவது சாங்ஸ் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மிஸ் பண்ண
அந்த மாதிரி மிஸ் ஆன சாங்ஸ் இருக்குது. அது என்ன என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாது. இப்போ ஒரு ராஜா சார் ரெக்கார்டிங் கூட ஒரு சம்டைம்ஸ் இருக்கலாம், ஏஆர் ரஹ்மான் அவரோட ரெக்கார்டிங் கூட சம்டைம்ஸ் கூப்பிடும்போது நான் ஊரில் இல்லைன்னா அந்த சாங் நான் மிஸ் ஆகிடும். ஆனால் அது எந்த பாட்டுன்னு எனக்கு தெரியாது. இல்லை, அது வேறு யாரோ பாடி அது வெளில வந்திருக்கும். அது என்ன பா அந்த மாதிரி நிறைய இடத்துல எனக்கு மிஸ் ஆயிருக்கு. ராஜா சாரோடதும் மிஸ் ஆயிருக்கு, ஏஆர் ரஹ்மான் அவரோடதும் மிஸ் ஆயிருக்கு. நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட நான் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற டைமில் வேறு ரெக்கார்டிங்ஸ் நிறைய மிஸ் ஆயிருக்கு.
சாங்ஸ் பாடுறவங்க டான்ஸ்லாம் ஆடுவாங்க.
எனக்கு டான் இந்த உருவத்தில் டான்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும்?
மேடம் வாழ்த்துக்கள். முதல்ல இந்த இருபத்தெட்டு சாங்கில் நீங்கள் பாடினது மட்டும்தானா இல்லை மற்ற சிங்கர்ஸ் பாடினது இருக்க போதா?
நான் பண்ண சாங்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அம்மா, நாங்கள் நாங்கள் கேட்டு வளர்ந்ததெல்லாம் எஸ் எஸ்பிபி சித்ரா, மனோ சித்ரா இப்படி கேட்டு தான் நாங்கள் வானொலியில் வளர்ந்துருக்கோம். இப்போ எஸ்பிபி சார் பாடின சாங்ஸும் மனோ பாடின சாங்ஸும் இதில் இருக்குமா? அதெல்லாம் யார் பாட போகிறாங்க?
இருக்கும் இருக்கும் கண்டிப்பாக. ரெண்டு ரெண்டு மேல் சிங்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க மாற்றி மாற்றி பாடுவாங்க.
மேடம், உங்களை சின்ன குயில் சித்ரான்னு தான் கூப்பிடுவாங்க. நீங்கள் நாற்பத்தேழு வருஷமாக பாடுறீங்க, இருபத்தஞ்சாயிரம் பாட்டு, ஆறு நேஷனல் அவார்டு. இப்போ பெரிய குயிலாக இருப்பீங்க. இன்னைக்கு உள்ள க இல்லை இல்லை சாதனை இல்லை.
சைஸில் தான் பெரிய குயில்.
இப்போ உள்ள பாடகிகளை சின்ன குயில்னு ஒரு உங்களுக்கு பிடிச்ச பாடகிகள் யார் சொல்லுவீங்க? ஒரு ரெண்டு மூணு பேராக சொல்லுங்க.
ஐயோ நிறைய இப்போ அதர் சிங்கர்ஸ் நிறைய பேர் நல்ல டேலண்டடாக இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஸ்ரேயா கோஷல், ஸ்வேதா, சின்மயி சொல்லிட்டே போகலாம், நிறைய இருக்காங்க. ரொம்ப டேலண்டடாக இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு பாடல் கேட்கும்போது அந்த சிங்கர்கிட்ட நம்மளுக்கு ஒரு ஐயோ நான் ரொம்ப அழகாக பாடுறாங்களே அப்படின்னு தோணும். ரெண்டு ஒன்று ரெண்டு பேர் எடுத்து சொல்கிறது கஷ்டம்தான். ஆனால் இவங்க எல்லாம் எனக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் தான்.
சித்ராமா, உங்கள் சாங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சாருக்கு இளையராஜா சார் ஒரு சாங் போட்டிருக்காரு, அவர் பாடின இன்னும் நினைவு ஊட்டுற மாதிரி. அதே போல் சின்ன குயில் பாடும் அப்படின்னு சொல்லி உங்களை ஓப்பனிங் பண்ணுறாங்க. அந்த பாட்டு உங்களுக்காக எழுதுனதா? நீங்கள் கேட்டிங்களா?
ஐயோ இல்லை இல்லை, வைரமுத்து சார் தானே எழுதினாரு. அந்த படத்துக்காக எழுதியிருப்பாங்க. அந்த பாட்டு தான் முதல்ல வெளியில வந்தது. அதனால தான் என்ன சின்ன குயில்னு கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஒரே நிமிஷம் பாலாஜி, ஒரு நிமிஷம் மைக்ல பேசு.
சித்ரா மேம் வணக்கம் அண்ட் வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
நீங்கள் நிறைய லாங்குவேஜ் பாடிருக்கீங்க, எஸ்பெஷலி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, அசாமி, ஒரியா, குஜராத்தி, போஜ்பூரி, ஹரியான்வி, துளுன்னு. மிஸ் பண்ண லாங்குவேஜ் எது? நீங்கள் இந்த லாங்குவேஜ் மட்டும் பாடாமல் விட்டுட்டோம், ஏன்னா இந்தியன் லாங்குவேஜில் எல்லாமே பாடிருக்கீங்க.
பஞ்சாபியும் பாடியிருக்கேன்.
ஆமாம், எந்த லாங்குவேஜ் மிஸ் பண்ணிட்டீங்க?
ஒரு சின்ன ஐயோ குஜராத்தி பாடலன்னு நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு கேள்வி, நீங்கள் எது பாடினாலும் அந்த வார்த்தைகள் ஸ்பஷ்டமாக இருக்கும், அந்த லாங்குவேஜ் வந்து அவ்வளோ உணர்ந்து பாடுவீங்க. என்ன லாங்குவேஜில் எழுதி பாடுவீங்க ஜென்ரலாக?
நான் இப்போ எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியும், தெலுங்கு நான் எழுதி படிப்பேன், ஹிந்தியும் நான் வரும்போதே எங்களுக்கு கேரளாவில் ரொம்ப மஸ்ட்டாக ஹிந்தி கற்றுக்கணும் எல்லாரும், அதனால ஹிந்தி எழுத படிக்க தெரியும்.
ம் ம்
பேச தான் வராது, என்னென்னு அந்த பழக்கம் இல்லாதனால என்னோட புக்கில் நான் எழுதிக்கும் போது நான் மலையாளத்தில் தான் எழுதுறேன்.
ஆ
ஏன்னா எனக்கு இன்னும் மோர் மோர் ஈஸியர். அதனால
ஒரு ஃபைனல் கொஷின், நீங்கள் பாட ஆரம்பிக்கும் போதெல்லாம் ஃபுல் ஆர்கெஸ்ட்ராவோட எல்லா ரித்தம் செக்ஷன் எல்லாமே சேர்ந்து வாசிப்பாங்க. மேல் சிங்கர் ஃபீமேல் சிங்கர் வந்து போட்டி போட்டு பாடுவாங்க. இவங்க ஒரு சங்கதி போட்டு அவங்க ஒரு சங்கதி போட்டு அப்படியே அந்த பாட்டு அவ்வளோ அழகாக வரும். பட் இப்போ நீங்கள் வந்து ஒரு பஞ்சிங் சிஸ்டமில் நீங்கள் தனியாக பாடுறீங்க, வயலின் தனியாக எடுக்கிறாங்க, கிட்டார் தனியாக எடுக்கிறாங்க, ஃபுல் ஆர்கெஸ்ட்ரா தனியாக எடுக்கிறாங்க. அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ பாடும்போது இருந்த அந்த ஒரு உயிர்
கண்டிப்பாக அந்த கண்டிப்பாக அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு தான் சொல்லுவேன் நான். அது வந்து அப்போல்லாம் ஒரு குடும்பமாக எல்லாரும் மியூசிஷியன்ஸ் எல்லாரும் என்னை விட ரொம்ப ரொம்ப சீனியர் மியூசிஷியன்ஸ் எல்லாம் இருந்து அவங்களோட அட்வைஸும் எனக்கு கிடச்சிட்டு இருந்தது. நான் சின்ன பொண்ணாக பாட ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய பெரிய வீணா பிளேயர்ஸ், அந்த மாதிரி ரிதம் வாசிக்கிறவங்க, மிருதங் சீனா குட்டி சார், அந்த மாதிரி இவங்க எல்லாம் பெரிய சீனியர்ஸ் இருந்தாங்க. இவங்க எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க அந்த டைம்ல எல்லாம் ஏதாவது. அப்போ எனக்கு ஒரு ஒரு கிளாஸ் அங்கேயே கிடச்சிட்டு இருந்தது. முதல்ல ரெக்கார்டிங், லைவ் ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு குடும்பமாக இருந்து எல்லாரும் இப்போ பிரிஞ்சு போன மாதிரி, இப்போ யார் யார் இருக்காங்க, யார் யார் உயிரோடு இருக்காங்கன்னு கூட தெரியாத மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அதில் ஒரு பெரிய ஒரு ஒரு சங்கடம் எனக்கு உண்டு. ஏன்னா எல்லாரும் அந்த ஒரு குடும்பமாக இருந்த அந்த ஒரு ஒரு யூனிட்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாரும் தனித்தனியாக ஒரு இடத்துல ரெக்கார்ட் பண்ணுறாங்க. கூட யார் மேல் சிங்கர்னு கேட்டால் கூட சம்டைம்ஸ் டிசைட் பண்ணலை, இனிமே தான் டிசைட் பண்ணணும்னு கூட சொல்லுவாங்க.
பாடுறாங்க.
ஸோ எல்லாமே அப்படி ஒரு தனிமையிலே ஆகிப்போச்சு.
ஃபைனலாக ஜானகி அம்மா பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்கள். சேர்ந்து நிறைய பாடல் பாடியிருப்பீங்க, ஃபீமேல் டுவேட்லாம். ஜானகி அம்மா
ஜானகி அம்மாவோட நிறைய சேர்ந்து பாடலை, ரெண்டு மூணு சாங் மேபி ஒரு அஞ்சாறு சாங்ஸ் அம்மாவோட சேர்ந்து பாடியிருப்பேன். ஆனால் என்ன என்னோட வாழ்க்கையில் என்னோட கெரியரில் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப இருக்குது. நான் பிறந்ததுல இருந்து கேட்டு வளர்ந்தது சுஷீலம்மா, ஜானகி அம்மா, வாணி அம்மா, ஜமுனா ராணி அம்மா, ஜிக்கி அம்மா, அவங்களோட பாடல்கள் கேட்டு தான் வளர்ந்தேன். ஆனால் ஜானகி அம்மா கிட்ட இன்னும் ஒரு ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட், அம்மாவோட நேச்சர் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நம்மளே ஒரு அம்மா மாதிரி எப்பயும் அணைச்சிப்பாங்க. ரொம்ப அவங்க ரொம்ப சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவாங்க, யாருக்கும் தெரியாது அந்த விஷயம் எல்லாம். அவங்க வீட்டுக்கு போனால் அவங்களே பிசைஞ்சு அவங்க கையால் ஊட்டி விடுவாங்க. ஸோ அதெல்லாம் வேற எங்கேயுமே கிடைக்காது. என்னோட பெத்த தாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஜானகி அம்மா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதனால் அவங்களுக்கு எப்போவுமே என்னோட மானசீக குருவாக என்னோட மனசில் ஒரு ஸ்பெஷல் இடம் உண்டு.
உங்கள் வாய்ஸ் மாத்திரம் அழகு இல்லை, நீங்களே அழகாக இருக்கீங்க. ஏதாவது டிவி சீரியலில் தமிழ், மலையாளம், தெலுங்குல உங்க நடிக்க கூப்பிட்டுருக்காங்களா? அப்புறம் ஏன் இவ்வளோ நாள் மியூசிக் டைரக்டர் ஆகலை?
மியூசிக் டைரக்ஷன் இல்லை, அதுக்கு ஒரு தனி திறமை வேணும். ஒரு சுச்சுவேஷன் சொல்லி அதுக்கு தக அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்டாக ஒரு மியூசிக் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு தனி ஒரு தனிமை ஒரு என்ன அதுக்கு ஒரு டேலண்ட் வேணும். அந்த அளவுக்கு டேலண்ட் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன், சின்ன சின்னதாக ஒரு ஸ்லோகம் கொடுத்தா ஒரு ராகம் பேஸ் பண்ணி எல்லாம் சும்மா பாடலாம், அது எனக்கு பிரச்சனை இல்லை. பட் ஒரு சுச்சுவேஷனுக்கு மியூசிக் க்ரியேட் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது ஒன்றும். அது ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்க? ஆ, நடிப்பு. நடிப்புக்கு ஒரு கேட்டாங்க, ஒரு ரெண்டு படத்துக்கு மதர் கேரக்டருக்கு வர முடியுமான்னு. எனக்கு ஆனால் அந்த ஒரு ஆக்டிங் ஃபீல்டு எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லை. இதே போதும், இது இப்படி இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். Thank you. அல்ல, நான் நான் கஷ்டப்பட்டு பாடி வெளியில் வராத படங்கள்லாம் நிறைய இருக்குது, வந்திருக்காங்க, அப்படி இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி வந்த நினச்ச அளவுக்கு ஒரு வெற்றிகரமாக போகாத ப படங்கள் இருக்குது. எதுன்னு இப்போ நீங்கள் கேட்டால் டக்குன்னு எனக்கு சொல்ல முடியலை. பட் இருக்குது அந்த மாதிரி நல்லா வரணும்னு நினச்சிக்கிட்டது எங்கேயுமே எட்டாமல் போன சாங்ஸ் கூட வந்திருக்கு நிறையா. கஷ்டப்படுறது எல்லா பாட்டுக்கும் ஒரே மாதிரி தான் நம்ம எஃபர்ட் போட்டு தான் பாட போகிறோம். எதுவுமே ஈஸியாக பண்ணி இது கிடையாது. எல்லாத்துக்கும் அதோட ஒரு நம்ம எஃபர்ட் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்.
சித்ராமா சித்ராமா ஆக்சுவலாக உங்கள் உங்கள் கூட வந்து
ஒரு நிமிஷம் இருமா பாலா, அவங்களும் கேட்டுட்டோம், அவங்களும் மீடியா தான்.
ஆ அப்போ மைக்.
சொல்லுங்கள் சார். ஐயோ, அது கஷ்டங்க அதை சொல்கிறது. எனக்கு வந்து புது புது லாங்குவேஜஸை ட்ரை பண்ணுறது, லேர்ன் பண்ணுறது எனக்கு பிடிக்கும். எனக்கு ட்ரை பண்ணுறது ரொம்ப இஷ்டம். ஆனால் தெரியாத லாங்குவேஜ் பாடும்போது இப்போ தெரிஞ்ச லாங்குவேஜ் பாடுற அளவுக்கு ஈஸியாக இருக்காது. கண்டிப்பாக ஒவ்வொரு வார்த்தையோட மீனிங் என்னன்னு கேட்கணும், அதை அவங்க எப்படி உச்சரிக்கிறாங்கன்னு கேட்கணும். அதுக்கு நானே ஒரு கோடு லாங்குவேஜ், சைன் லாங்குவேஜ் மாதிரி போட்டு நான் ப்ரொனன்சியேஷன் சரியாக வரணுங்கிறதுக்காக அது இன்னும் ஜாஸ்தி டைம் எடுக்கும், இன்னும் ஜாஸ்தி எஃபர்ட் போடணும்.
மேடம், அதாவது இதை இங்கே பாருங்க மேடம். வணக்கம்
இருட்டில் இருக்கீங்க தெரியல.
மேடம். அதாவது படங்கள் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வாசிக்கிற வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா வந்து மியூசிக் வந்து லிரிக்ஸை ஓவர் ரூல் பண்ணாமல் இருந்துச்சு. அங்கே வந்து இந்த சிங்கர்ஸ்க்கான ரெக்கக்னிஷன் நல்லாவே இருந்துச்சு. Once it became into digitalisation ஆனதுக்கு அப்புறமா அந்த முக்கியத்துவம் இல்லாமல் போயிடுச்சு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன மேடம்?
இல்லை, பழைய காலத்தில் எல்லாமே லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ எல்லாமே நல்லா கிளியராக இருந்தது. இப்போ எலக்ட்ரானிக்ஸு கொஞ்சம் அதிகமாக வரும்போது தான் அப்படி வார்த்தை தெளி பளிச்சுன்னு தெரியாமல் கொஞ்சம் அப்படி போகிறது, அதனால தான் நினைக்கிறேன்.
இல்லை, அதுதான் மேடம், அது வந்து ஒரு பாதிப்பாக இருக்காதா? அது எதனா வழிமுறை இருக்காதா பண்ணுறதுக்கு?
நீங்கள் அதை தான் நான் கேட்குறேன் உங்ககிட்ட ஆஸ் அ சிங்கர். ஏன்னா you're an experience veteran singer.
இல்லை, எல்லா தடவையும் நாங்கள் சொல்லுவோம், மெயினாக வாய்ஸ் மெயின் வச்சுட்டு பி பேக்ரவுண்ட் ஸ்கோர் இது கொஞ்சம் பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரி வைக்க சொல்லுவோம். ஆனால் ஒவ்வொரு மியூசிக் மியூசிக் டைரக்டருக்கு அவரோட காதில் அது எப்படி எல்லாமே மிக்சிங் பண்ணுறவங்களோட இயர்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கும். அவங்களுக்கு அதை எப்படி கேட்குதோ எப்படி வேணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி தான் மிக்ஸ் வெளியில் வரும். நம்ம பாடி முடிச்சு போயாச்சுன்னா மிக்சிங்கில் எல்லாம் நாங்கள் போய் உட்காரதில்லை, எங்களுக்கு தெரியாது. பாட்டு வெளியில் வரும்போது தான் இது இப்படி வந்திருக்குன்னு புரியும்.
Thank you.
கண்டிப்பாக மிஸ் பண்ணுறோம். ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணது ஜெயசுதாஸ் சாரோட, அவர்கிட்ட இருந்து ஒவ்வொரு கச்சேரியில் ரெக்கார்டிங்கில் கூட பாடின அனுபவமே எனக்கு என்னோட மியூசிக்கல் ஜேர்னியில் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஒரு மைக் எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அதில் அந்த பாப்பர் ஸ்டாப்பர் இல்லாமல், முன்னாடியெல்லாம் அந்த ஃபில்ட்ரு இல்லை, பாப் ஃபில்ட்ரு இல்லாமல் ப்ளோ வராமல் பாப்பு வராமல் எப்படி பாடுறாங்கங்கிறதெல்லாம் அவங்க உச்சரிப்பில் அதெல்லாம் அவங்க அது ஒரு டெக்னிக் அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும், அவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில். அதெல்லாம் அவங்க கூட நின்று பாடி பாடினதில் நான் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கக்கிட்ட இருந்தெல்லாம் கற்றுக்கிட்டேன். ஒவ்வொரு வார்த்தை சொல்கிறது எப்படி, எக்ஸ்ப்ரெஷன் எப்படி கொடுக்குறாங்க ஒரு பா ஒவ்வொரு பாட்டில் அதெல்லாம். அதே மாதிரி எஸ்பிபி சாரை பற்றி சொல்லும்போது எனக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ் தெலுங்கு லாங்குவேஜ் ரெண்டும் அவ்வளோ எனக்கு ஸ்பஷ்டமாக வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தையோட இந்த வார்த்தைக்கு என்ன மீனிங், அதை எப்படி பாடினா அதை அந்த எக்ஸ்ப்ரெஷன் எப்படி வரும், இந்த மாதிரி நிறைய அவரோட சேர்ந்து பாடினதில் நான் கற்றுக்கிட்டேன் சார்கிட்டே இருந்து. அது மட்டும் இல்லை, ஒரு ஹியூமன் பீயிங்காக எப்படி கூட இருக்கிற கலைஞர்களோட இல்லைன்னா அவரோட சேர்ந்து பணியாற்றுறவங்களெல்லாம் எப்படி அன்பாக எவ்வளோ பாசத்தோட அவங்களுக்கு எவ்வளோ கேர் பண்ணுறாங்கங்கிறதும் நான் நிறைய தடவை விட்னஸ் பண்ணியிருக்கேன். இவ அமெரிக்காலெல்லாம் போகும்போது நாங்கள் ஒரு கச்சேரி முடித்து அடுத்த நாள் சாட்டர்டே ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே மூணு நாளைக்கு கச்சேரி இருந்தால், இப்போ சாட்டர்டே கச்சேரி முடித்து சண்டே தூக்கம் தூங்காமல் எல்லோரும் ரொம்ப டயர்டாக இருப்போம். வந்தால் ஹோட்டலில் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் செக்இன் டைம். நம்ம வந்து ஒம்பது மணி ஒம்பதரை மணிக்கு வந்துட்டோம்னா பன்னெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும் ரூம் கிடைக்கிறதுக்காக. ஆனால் எஸ்பிபி சாருக்காக ரூமை அவங்க சீக்கிரமாக ரெடி பண்ணி அவங்கள அமுச்சிடுவாங்க. மற்றவங்க வெயிட் பண்ணுற வரைக்கும் சாரு சொல்லுவார், நீங்கள் என்ன மட்டும் அமுச்சிடுவீங்க, அவங்க எல்லாம் என்னோட my boys, அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நான் மட்டும் போய் ரெஸ்ட் எடுக்க முடியாதுன்னு அவரும் அந்த லாபியிலே அவ்வளோ நேரம் உட்காந்த அனுபவம் எல்லாம் இருக்குது. வேறு யாரும் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இப்படி ஆளுங்க இருக்காங்க, இப்படி தான் இருக்கணுங்கிறது ஒரு பெரிய பாடமாக கற்று.
மேடம், நீங்கள் பாடிய இத்தனாயிரம் பாடல்களில் பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் முணுக்கு முணுக்கும்படியாக இன்றைக்கும் நினைவு வச்சிருக்க மாதிரியா இருக்குது. ஆனால் சமீபத்தில் வரக்கூடிய பாடல்கள்ல எதுவுமே ஒரு வரி கூட புரிய மாட்டேங்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேடம்?
காலத்தோடு மாற்றங்கள், அதை வந்து குறை சொல்கிறத விட அதோட கூட என்ஜாய் பண்ணி போகிறது தான் பெட்டர்னு நினைக்கிறேன் சார்.
Madam madam.
ஓரளவுக்கு பாட்டு கேட்கும்போது என்ன பேஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்கன்னு தெரியும். ஆனால் பியூர் கர்நாடிக் மியூசிக்கிலே ஒரு ராகத்தை மட்டும் பேஸ் பண்ணி வர்ற சாங்ஸ் அந்த மாதிரி மியூசிக்கல் ஃபிலிம்ஸில் மட்டும்தான் மோஸ்ட்லி அப்படி இருக்கும் இருக்கும் இருக்கு. ஆனால் அது அதிலே பியூர் ராகத்துலேயே இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. அது ஃபீலுக்காக ஒரு நோட் மாற்றி கூட பாடினாலும் அதை என்ஜாய் பண்ணுவாங்க. அது அது ஒரு அது ஒரு ஸ்பெஷல் ஒரு ட்ரீட்டாக இருக்கும் சம்டைம்ஸ். ஸோ ராகம் என்ன இருக்கும்னு ஓரளவுக்கு கேட்கும்போது ஓரளவுக்கு தெரியும். ஏதாவது தெரியாத ராகமாக இருந்தால் சாரே சொல்லுவார், இது இந்த மாதிரி ராகத்தில் பண்ணியிருக்கேன், இது நோட்ஸ் எப்படி வரும்னு அவர் முதல்ல சொல்லுவார்.
மேடம் மேடம் இப்போ நீங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டு பாடி அஹ், ஜெயிச்சு வந்திருக்கீங்க. இப்போ வர ஆர்டிஸ்டெல்லாம் வந்து அவங்களே தன்னிச்சையாக பாடி பெரிய லெவலில் பேசப்படுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக தனுஷ் சார், சிம்பு சார்லாம் பாடினாவே மில்லியன் வியூவர்ஸ் போகுது. நீங்கள் அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா கஷ்டப்பட்டு வந்துருவீங்க, அதுக்காக கேட்குறேன்.
இல்லை, ஒரு படத்தில் அவங்க அவங்க அதான் எல்லாரும் எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் பாடுறாங்க. அவங்கவுங்க படத்தில் அவங்களே பாடணும்னு அவங்க ஆசைப்படும் போது அவங்க அவங்க பாடட்டுமே, அதில் இப்போ என்ன நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு வர வேண்டிய பாடல்கள் வருது, நான் சந்தோஷமாக எனக்கு என்னால் என்ன முடியுமோ அதை பாடி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
மேடம், இங்கே திரைப்பாடல்களை தாண்டி நிறைய கர்நாடிக் பாடல்களும் நிறைய சிங்கர்ஸ் பாடுறாங்க. நீங்கள் அது மாதிரி மேடை கச்சேரிகள்லாம் பண்ணியிருக்கீங்களா?
நான் ரெண்டு கச்சேரி தான் பண்ணியிருக்கேன். ஒன்று திருவையாறில் ஒரு தடவை பாடினேன். அப்புறம் கேரளாவில் சூர்யா ஃபெஸ்டிவல்னு ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் நடக்கும், எல்லா மியூசிஷியன்ஸும் டான்சர்ஸ் எல்லாம் அங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ஒரு தடவை பண்ணேன். எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா, அட் ஏ டைம் ரெண்டுமே கொண்டு போகிறது ஃபீமேல் சிங்கர்ஸுக்கு கொஞ்சம் கஷ்டம். வாய்ஸோட டெக்ஸ்டரில் சின்ன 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 டிஃப்ரென்சஸ் வருது. அதனால தான் நான் இப்போ நிறைய ஃபிலிம் சாங்ஸில் பிஸியாக இருந்ததுனால அதிலே கொஞ்சம் ஜாஸ்தி கான்சன்ட்ரேட் பண்ணேன்.